அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குரான் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா மரியம் என்கின்ற 19வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இந்த தொடரிலே இதுவரைக்கும் நாம் 77 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த 77வது வசனம் அது ஒரு சின்ன பின்னணியை கொண்டது. ஹப்பாபு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு புகழ்மிக்க ஒரு நபித்தோழர். அந்த ஹப்பாபு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் ஆசுபுனு வாயில் என்பவரிடத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் சிறந்த பொற்கொல்லர். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சிறந்த பொற்கொல்லர். அதே போல வாள், இரும்பு பட்டறையில் வாள் தயாரிப்பதிலும் கைதேர்ந்த ஒரு தொழிலாளி. அவருடைய சிறப்பு அம்சமே என்னவென்றால், அந்த வாளின் நுனியை கூர்மையாக்குவதில் மற்ற எல்லோரையும் விட தொழில் நேர்த்தி மிக்கவர்கள் ஹப்பாப் அவர்கள். ஒரு நாள் தன்னுடைய எஜமான் அல் ஆசுபுனு வாயில் என்பவருக்கு அவர் ஆபரணம் ஒன்றை, அணிமணி ஒன்றை தயாரித்து கொடுத்தார். அதற்குரிய கூலியை கேட்ட நேரத்தில் அல் ஆசுபுனு வாயில் கூறினார், நீ நம்புகின்ற மார்க்கத்தில் மறுமை என்று ஒன்று உண்டு. ஆமாம் ஐயா, உண்டு. அந்த மறுமையில் ஏராளமான வைரங்கள், வைடூரியங்கள், தங்க வெள்ளி ஆபரணங்கள், நகைகள் இவைகளெல்லாம் உண்டு என்று உங்களுடைய வேதம் சொல்கிறது, உங்களுடைய நபி சொல்லுகின்றார். ஆமாம் ஐயா, சொல்கின்றார்கள். அப்படியானால் அங்கு நானும் வருவேன், நீயும் வருவாய், அப்படித்தானே? ஆம், அப்படித்தான். நானும் எழுப்பப்படுவேன், நீங்களும் எழுப்பப்படுவீர்கள். அதை நீ நம்புகின்றாய் அல்லவா? ஆசுபின் வாயில் கேட்டார். ஆமாம் ஐயா, நம்புகின்றேன் என்றார்கள் ஹப்பாப் அவர்கள். உடனே குதர்க்கமாக அல் ஆசுபின் வாயில் திமிராக ஹப்பாப் அவர்களிடத்திலே சொல்லுகின்றார், அப்படியானால் நீ அங்கே வருவாய் என்றால் நான் அங்கே உனக்குரிய கூலியை தந்து விடுவேன், அங்கே வைத்து உன்னுடைய கணக்குகளை நான் முடிக்கின்றேன் என்று சொல்கின்றார்.
அப்போதுதான் இந்த வசனத்தை எல்லாம் வல்ல இறைவன் இறக்கி அருளினான் என்று ஒரு பின்னணியை பேரறிஞர் குர்துபி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். பாருங்கள், வசனம் 77 மறுபடி ஒரு முறை லேசாக பார்த்துக் கொள்வோம். அஃபர ஐ தல்லதி கஃபர பி ஆயாத்தினா, நம்முடைய சான்றுகளை மறுப்பவனை நபியை நீங்கள் பார்த்தீரா? அவன் எப்படியெல்லாம் பேசுகின்றான் பார்த்தீர்களா? வகால் லஊத்த என்ன மால வலதா, எனக்கு செல்வமும் பிள்ளைகளும் கொடுக்கப்படுவார்கள், இந்த உலக வாழ்க்கையில் கொடுக்கப்படுவார்கள், அதே போல மறுமையிலும் கொடுக்கப்படுவார்கள் என்று அவன் கூறினான். இப்போது நாம் பார்க்க வேண்டும் வசனம் 78, 79, 80 இந்த வசனங்களில் இறைவன் எதிர்கேள்வியை எப்படி முன்வைக்கின்றான் பாருங்கள். அத்தலஅல் கைப், இவனுக்கு பின்னால் நடக்கப் போகிறதெல்லாம் தெரியுமோ? இறைவன் மறைத்து வைத்திருக்கக்கூடிய ரகசிய ஞானங்கள் இவனுக்கு தெரியுமோ? இவன் என்ன பார்த்து விட்டானோ? எனக்கு ஆம்பளை பிள்ளைங்க பிறக்கும், எனக்கு ஏராளமான செல்வம் கிடைக்கும் என்று சொல்கின்றானே. சரி, மறைவானவற்றை உற்று நோக்குகின்ற, கூர்ந்து கவனிக்கின்ற ஆற்றல் அவனுக்கு இல்லை, எல்லோரையும் போல இல்லை என்றால் யாருக்கு அது கிடையாது? இல்லை என்று வருகின்ற போது அமித்தகத இந்தர் ரஹ்மானி அஹ்தா, அவன் அளவற்ற அருளாளனாம் ஏக இறைவனிடத்தில் ஏதேனும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கின்றானா? நான் உலக வாழ்க்கையில் வாழும்போது எனக்கு நீ ஆண் குழந்தைகளை தரணும், எனக்கு ஏராளமான செல்வத்தை தரணும், இதே போல மறுமையிலே எனக்கு செல்வத்தை தரணும் என்று எக்ரிமெண்ட் எதுவும் போட்டிருக்கிறானா? என்ன பேசுறான் அவன்? வசனம் 78, 79 சொல்கிறான், கல்லா, அடச்சி, என்ன பேசுகிறாய் நீ? சனக்துபு மா யகூல், அவன் திமிராக சொன்ன அனைத்தையும் நாம் எழுதுவோம். அவன் ஆணவமா சொன்னான்ல ஹப்பாப் அவர்களை பார்த்து, அங்கு வா உனக்கு தருகின்றேன் என்று. அதையும் நாம நோட் பண்ணிக்கிட்டோம், நோட் பண்ணி கொள்வோம், எழுதி கொள்வோம். வ நமுத்து லஹு மினல் அதாபி மத்தா, மறுமையில் அவனுக்கு நாம் நீண்ட தண்டனைகளை கொடுப்போம். இவர் மறுமையில வருவாராம். ஹப்பாப் அவங்களை பார்த்து நீ எனக்கு தீர்க்க வேண்டிய கணக்கை தீர்த்துக்கொள் என்று சொல்வாராம். அங்க இருக்கக்கூடிய நகைகளை எடுத்து கொடுப்பாராம். இறைவன் எக்ரிமெண்டா போட்டிருக்காரு இவர், மறுமையில் அவருக்கு நகை கிடைக்கும், அது கிடைக்கும்ண்டு. நீ ஒரு இறை மறுப்பாளன், நீ இறை மறுப்பாளனாக இருந்து கொண்டு மறுமை வாழ்க்கையை மறுத்து கொண்டு நீ உலகத்திலே வாழ்வாய், பிறகு மறுமைக்கு வந்து உனக்கு எல்லாம் தரணுமா? நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீ?
பின்னால் நடக்க போறது உனக்கு எப்படிடா தெரியும் என்று இறைவன் எதிர்கேள்விகளை வைத்து விட்டு சொல்கின்றான். இல்லை, இந்த இல்லை என்று மறுப்பதற்கு கல்லா என்கிற சொல்லை இறைவன் பயன்படுத்துகிறான். கல்லா என்றால் அடச்சி என்று வன்மையாக மறுப்பது, அருவருப்பாகவும் வன்மையாகவும் ஒரு காரியத்தை மறுப்பதற்குத்தான் அரபு மொழியில் கல்லா என்ற சொல்லை பயன்படுத்துவார்கள். நாம் அவனுக்கு ஒரு நீண்ட தண்டனையை கொடுப்போம், இடையறாத தண்டனையை கொடுப்போம். அது மட்டுமல்ல, வனரிசுஹு மா யகூலு வயதீனா ஃபர்தா. அவன் நம்மிடத்திலே வரமாட்டான்னு நினச்சிக்காதீங்க, அவன் வரத்தான் போறான். ஆனால் தன்னந்தனியாக வருவான், வெறுங்கையோடு வருவான். உலகத்திலே பணம் இருக்கும்போதே ஹப்பாவினுடைய கணக்கை அவன் தீர்த்திருக்க வேண்டும். ஆனால் அவன் மறுமைக்கு வா தருகின்றேன் என்று சொன்னால் மறுமையிலே செல்வத்தோடவா வருவான் அவன்? இல்லை அவனுடைய பையனை கூப்பிட்டு, தம்பி பையனே எங்க வாப்பா, ஹப்பாவுக்கு அந்த பணம் இதை எடுத்து கொடுத்துருப்பான்னு பையன்கிட்ட சொல்வானா? அவரோடு அவருடைய மகனும் பிள்ளைகளும் இருக்க போவதில்லை, அவனுடைய செல்வமும் அவன் கூட வரப்போவதில்லை, அவனோடு துணைக்கு வரப்போவதில்லை. அவன் வெறுங்கையோடு தான் இறைவனுக்கு முன்னால் வந்து நிற்பான். ஆனால் இவன் நினைத்து கொண்டான் நமக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது என்று. அவன் வனரிசுஹு மா யகூலு, அவன் சொன்னவற்றுக்கு அவன் என்ன சொன்னானோ அதன் பலனாக அவனுக்கு உலகத்தில் செல்வம் இருந்தது, பிள்ளைங்க இருந்தாங்க, இதையெல்லாம் நாம நம்ம இஷ்டப்படி நடத்துவோம். அவன் மண்டையை போட்டுருவான், அவன் இறந்து போயிடுவான். அவன் இறந்த பிறகு அவனுடைய செல்வத்துக்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் நாம வாரிசாகுவோம். நாம் வாரிசாகுவோம் என்பதன் பொருள் நாம் நினைத்தபடி அவற்றை நடத்துவோம் என்று இறைவன் சொல்கின்றான். அதற்கடுத்து வயத்தீனா ஃபர்தா, இது வசனம் 80. நம்மிடத்தில் அவன் தன்னந்தனியாகவே வருவான். அதற்கடுத்து எல்லாம் வல்ல இறைவன் சொல்கின்றான், கல்லா வனரிசுஹு மா யகூலு வயத்தீனா ஃபர்தா. வசனம் 81 சொல்கின்றான், வத்தஹது மின் தூனில்லாஹி ஆலிஹத்தன் லியகூனு லஹும் இஸ்ஸா. அவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலங்களில் இறைவனை தவிர்த்து விட்டு வேறு சிலவற்றை கடவுளாக கருதி வணங்கினர். இது எதற்காகவென்றால் லியகூனு லஹும் இஸ்ஸா, தங்களுக்கு அந்த கடவுள்களெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக. பல கடவுளை வணங்கினா தானே நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஒரு கடவுளை வணங்கினா அவர் கைவிட்டா என்ன பண்றது என்று உலக கண் கொண்டே கடவுள் தத்துவத்தையும் அவன் பார்த்தான். எனவே அவர்கள் தங்களுக்கு கண்ணியம் வேண்டும், தங்களுக்கு உறுதுணை வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் அவர்கள் பல கடவுள்களையும் வணங்கி கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வை விட்டு விட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான் வசனம் 82 கல்லா, மறுபடியும் வன்மையாக இறைவன் மறுக்கின்றான். அடச்சி என்று மறுத்துவிட்டு சொல்கின்றான், சயக்ஃபுரூன பிஇபாதத்திஹிம் வயகூனூன அலைஹிம் லித்தா. என்ன நினைத்து கொண்டு நீ அல்லாஹ்வை புறக்கணித்து விட்டு மாற்று தெய்வங்களை வணங்கினாய், இவர்களெல்லாம் நமக்கு கண்ணியம் சேர்ப்பார்கள், ஒரு ஆபத்து என்றால் உதவுவார்கள் என்றுதானே. அந்த ஆபத்து எப்போது வரும் என்று கருதி கொண்டு நீ வணங்கினாய். மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் நமக்கு ஆபத்துக்கள் வருகின்ற போது நமக்கு இவங்களெல்லாம் ஒத்துழைப்பா இருப்பாங்கன்னு நீ வணங்கினாய். ஆனால் என்ன நடக்கும்? இறைவன் சொல்கின்றான், சயக்ஃபுரூன பிஇபாதத்திஹிம், தங்களை வணங்கியதை அந்த கடவுள்களே மறுத்து விடுவார்கள். உன்னை யாரையா வணங்க சொன்னது? என்ன போய், நானும் இறைவனுடைய ஒரு படைப்பு, என்னை எப்படி நீ வணங்கலாம்? என்னைய நீ என்கிட்ட கேட்காமலே நீ வணங்கிக்கிட்டு நான் உனக்கு உதவி செய்வேன் நீயா கற்பனை பண்ணிக்கிட்டு இப்போது என்னிடத்திலே வந்து உதவியை கேட்டால் நான் என்ன செய்வது? எனக்கே ஆற்றல் கிடையாது, இப்போ நானே இறைவனுடைய அடிமைதான் என்று அவை கையை கழுவி விட்டு விடும், அவனை கைவிட்டு விடுவார்கள். அதை இறைவன் ரொம்ப அருமையாக சொல்கின்றான், சயக்ஃபுரூன பிஇபாதத்திஹிம் வயகூனூன அலைஹிம் லித்தா. இவர்களுக்கு எதிராகவே அந்த இவன் வணங்கிய கடவுள்களெல்லாம் திரும்பி விடுவார்கள். இவன் நினைச்சது ஆதரவா இருப்பாங்கண்டு, குறைஞ்சபட்சம் ஆதரவு இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, மௌனமா இருந்தாலும் பரவாயில்ல, இவனுக்கு எதிராகவே அவர்கள் திரும்பி விடுவார்கள். இறைவா இறைவா, நான் அவனை ஒன்றும் எங்களை வணங்க சொல்லி நான் சொல்லலை, அவனாக வணங்கி கொண்டான், என் மீது அவனாக ஒரு கற்பனையை வளர்த்து கொண்டான், நான் என்ன செய்வது என்று பழியை மொத்தமாக தூக்கி அவன் வணங்கியவனுடைய தலைமேலே அவைகள் போட்டுவிடும் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதற்கடுத்து வசனம் 83 சொல்கின்றான், அலம் தர அன்னா அர்சல்ன ஷயாத்தீன அலல் காஃபிரீன தஉஸ்ஸுஹும் அஸ்ஸா. நபியே, இறைவனை யார் மறுத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் ஷைத்தான்களை அனுப்புகிறோம். அன்னா அர்சல்ன ஷயாத்தீன், நாம் ஷைத்தான்களை அனுப்புகிறோம் என்பது உமக்கு தெரியும் இல்லையா? நீங்கள் அறிவீர்களா? எதற்கு அனுப்புகிறோம்? அலல் காஃபிரீன, நம்மை யார் மறுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடம் அனுப்புகின்றோம். தஉஸ்ஸுஹும் அஸ்ஸா, அந்த ஷைத்தான்கள் இவர்களை தூண்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். இன்னும் இறைவனை மறுத்து கொண்டு, இந்தா உனக்கு இன்னொரு சான்று இருக்கிறது, இதோ உனக்கு இன்னொரு சான்று இருக்கிறது, இந்த ஆதாரத்தை வை, அந்த ஆதாரத்தை வை, அறிவு ஒத்துக்கொள்ளலைன்னு சொல்லு, விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளலைன்னு சொல்லு என்றெல்லாம் இறைவனை மறுப்பதற்கு அந்த இறை மறுப்பாளர்களை ஷைத்தான்கள் தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். ஷைத்தான்களை நாம தான் அனுப்புறோம், போய் தூண்டு போய் தூண்டு நாம தான் அனுப்புறோம் என்பது நபியே உமக்கு தெரியும் இல்லையா?
அதற்கடுத்து, ஆமா நாம தான் அனுப்புகிறோம், ஏன் இறைவனே அனுப்புகிறான் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எதுக்கு இறைவன் அனுப்பணும்? சும்மா இருந்துட்டாலே போதுமே, அவன் திருந்தி வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கேன். இல்லை, அவர்களெல்லாம் சான்றுகள் காட்டப்படுகின்றன. அவர்களிடத்தில் இறை தூதர்கள் வந்து உலக மக்களிடத்தில் சான்றுகளை காட்டுகிறார்கள். அறிவுபூர்வமான சான்றுகளையும் காட்டினார்கள், இறைவன் எடுத்துரைக்கக்கூடிய சான்றுகளையும் காட்டினார்கள். இறைவனுடைய பேரற்புதத்தை, பேராற்றலை, சூரியனை, சந்திரனை, இந்த பூமியை, வானத்திலிருந்து பொழிகின்ற மழையை, அதிலே தரையிலிருந்து ஊற்றெடுத்து வருகின்ற நீரூற்றுகளை, மழையால் நீரூற்றால் பயிர்கள் செழித்து வளர்வதை, இப்படி அடுக்கடுக்கான பல சான்றுகளை காட்டிய பின்னரும் அவர்கள் இறைவனை மறுத்து கொண்டிருந்தார்கள் என்றால் ஷைத்தான் வந்து அவர்களை ஆதிக்கம் செலுத்துகின்றான்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.
இருக்கின்றான். இப்போது இப்படி சான்றுகளை காட்டிய பின்னரும் அவர்கள் மறுத்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதனால் நபியே, அவர்கள் மீது நீங்கள் கோபப்பட்டு அல்லது வருத்தப்பட்டு அவர்களுக்கு வெகு விரைவாக உலக வாழ்க்கையிலேயே தண்டனை வந்துவிட, விரைவான தண்டனை என்பதன் பொருள் உலக வாழ்க்கையிலேயே தண்டனை வந்துவிட வேண்டும் என்று நீங்கள் அவசரப்படாதீர்கள். வசனம் 84, ஃபலா தாஜல் அலைஹிம், அவர்களுக்கு எதிராக நீங்கள் அவசரப்பட்டு விடாதீர்கள். இந்த உலக வாழ்க்கையே அவசரமான வாழ்க்கை தான். ஆகையினால உலகத்திலேயே தண்டனை கிடைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது, பொறுத்திருங்கள். இன்னமா நஉத்துலஹும் அத்தா, இவர்களுக்காக நாம் நாட்களை துல்லியமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். இவை என்னைக்கு மரணமடைவான் என்று நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. நஉத்துலஹும் அத்தா என்பதில் நாட்கள் என்கிற சொல் இடம்பெறவில்லை. நான் உங்களுக்கு மொழிபெயர்க்கும் போது விவரமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக நாட்கள் எண்ணப்படுகின்றன, இறைவன் நாட்களை எண்ணுகிறான் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஒரிஜினலாக அடிப்படையில் எங்கள் வாசகம் என்ன இருக்கிறது என்றால், இன்னமா நஉத்து லஹும் அத்தா, நாம் துல்லியமாக எண்ணுகின்றோம் அவர்களுக்குரியதை.
அது என்ன அவர்களுக்குரியது? நாட்கள் எண்ணப்படுகின்றன என்றும் இமாம் கல்பி அவர்கள் அவருடைய தவணை எண்ணப்படுகிறது என்றும், அதாவது பகல் எத்தனை பகல் எத்தனை இரவு உலகத்திலே அவன் இனிமேல் உயிர் வாழப் போகிறான் என்று நமக்கு கணக்கு தெரியும். நம்ம ஏன் அவசரப்படணும், எப்படியும் அவன் இறக்கத்தானே போகிறான், பொறுத்திருங்கள் நபியே என்று பொருள். இமாம் பஹாக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல் அன்ஃபாஸ், அவனுடைய மூச்சு காற்றுக்கள் எண்ணப்படுகின்றன என்று. இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்கின்றார்கள், அவனுடைய மணி நேரங்கள் எண்ணப்படுகின்றன. இமாம் குத்ருப் அவர்கள் சொல்கின்றார்கள், நஉத்து அமாலஹும் அத்தா, அவருடைய செயல்கள் கணக்கிடப்படுகின்றன. என்னென்ன செயல்களெல்லாம் இவங்க செஞ்சு அதன் பிறகு மரணிக்கப் போகிறார்கள் என்று. ஒவ்வொரு மனிதனும் அவன் இறைவனுடைய மலக்குமார்களால் அவனுடைய நாட்கள், நேரங்கள், மணி நேரங்கள் எல்லாம் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னும் சிலர் அல்-லஹபாத், அவனுடைய நொடி பொழுதுகள் எண்ணப்படுகின்றன என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஃபஇன்னமானு அஹிருஹும் லியஸ்தாது இஸ்மா, இன்னொரு வசனத்திலே இறைவன் குறிப்பிடுவதைப் போல, அவர்களுக்கு நீங்கள் அவசரப்படாதீங்க. நம்ம லேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இன்னும் கொஞ்சம் காலம் உலகத்தில் வாழ்வான், அவன் தப்புகளை செய்யட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக பிடிச்சிக்கலாம், அது அவனுக்கு அவகாசம் கொடுத்த மாதிரியும் இருக்கும். திருந்தினாம்னா அவனுக்கு தான் நல்லது, திருந்தலைனா எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக தண்டிச்சுக்கலாம், அவசரப்படாதீங்க என்று இறைவன் சொல்கிறான். கலீஃபா அல் மாமூன் என்ற ஒரு மிகச்சிறந்த ஹலீஃபா ஒருவர் இருந்தார். அப்பாசிய ஹலீஃபாக்களின் வம்சாவளி ஆட்சியின் ஹலீஃபாவாக இடம்பெற்றவர் அல் மாமூன். மார்க்க அறிஞர்களோடு எந்த நேரமும் தொடர்பில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு ஆட்சியாளர். அவர் இந்த சூறாவை ஓதுகின்றார், இந்த அத்தியாயத்தை ஓதுகின்றார். கரா ஹாதிஹி சூரா ஃப மர்ர பி ஹாதிஹில் ஆயா, இந்த வசனத்தை அவர் கடந்து போகின்றார். ஃபலா தாஜல அலைஹிம் இன்னமா நஉத்து லஹும் அத்தா, நபியை நீங்கள் அவசரப்படாதீர்கள், அவர்களுக்காக நாம் எண்ணுகிறோம். எண்ணுகிறோம்னா இறைவன் எதை எண்ணுகிறான் என்று அவருக்கு ஒரு சந்தேகம், ஒரு விளக்கம் தேவைப்பட்டது. அவரை சுற்றிலும் மார்க்க அறிஞர்கள் இருந்தார்கள். ஃபஅஷார பிரஅசிஹி இலா இப்னு சம்மாக், இப்னு சம்மாக் என்கிற அறிஞரிடத்தில் நீங்க சொல்லுங்களேன், இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படி அவரிடத்திலே ஜாடையாக கேட்டார்கள். அதுக்கு இப்னு சம்மாக் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக எல்லாம் வல்ல இறைவன் மனிதனுடைய மூச்சு காற்றுக்களைத்தான் எண்ணுகிறான். அவனுடைய மூச்சு காற்றுக்கள் எண்ணப்படுகின்றன. எந்த அளவுக்கு எண்ணப்படுகின்றன என்றால் மூச்சு காத்து தான் கணக்கே தவிர நேரம் கணக்கு இல்லை. அப்படி மூச்சை அப்படி இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டீங்க, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு விடுறீங்க, இந்த 5 நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் மிச்சமா? இந்த மூச்சு காற்றை இறைவன் ஒன்றுன்னா எண்ணுவான்? இல்லை. அந்த மூச்சு காற்றுகளுக்கு இயல்பான மூச்சு காற்றின் வேகம் எவ்வளவோ அவை கொண்டுதான் அவை எண்ணப்படும். அவற்றை செயற்கையாக மனிதன் இழுத்து பிடித்து வைத்துக்கொண்டு இது ஒரு மூச்சுன்னு சொன்னாம்னா அதெல்லாம் கணக்கில் வராது.
இது அகானத்தில் அம்ஃபாசுபில் ஆதத் வலம் யகுன் லஹா மதத், அந்த நீளமெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது. ஃபமா அஸ்ரஉ மா தன்ஃபத் என்று சொன்னவுடன் ஹலீஃபா மாமுன் சொல்கிறார், அப்படியா? அப்படின்னா ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்குது உலகம், மூச்சு காற்று ஸ்பீடாவில் போய்கிட்டு இருக்குது. ஆமாங்க, அப்படித்தான் இறைவன் எண்ணுவான். அதனால நபியே நீங்கள், இறைவன் சொல்கிறான், அவசரப்படாதீங்க, அவனுக்கு சீக்கிரமாக தண்டனை வரணும், உலகத்திலே வரணும்னு நினைக்காதீங்க. எத்தனை ஆண்டு காலம் வாழ போகிறான், வாழட்டுமே. நாள் நேரம், மணி நேரங்கள், நொடிகள், மூச்சு காற்று எல்லாத்தையும் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டு தானே இருக்கோம், எங்கே போயிட போகிறான் அவன் என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் 84 சொல்லுகின்றார். அதற்கடுத்து வசனம் 85 பாருங்கள். யௌம நஹஷுருல் முத்தகீன இலர் ரஹ்மானி வஃப்தா, இறை அச்சம் உள்ளவர்கள் இறைவனிடத்தில் ஒன்று திரட்டப்படுகின்ற நாளை எண்ணி பாருங்கள். வஃப்தா, கூட்டமாக அவர்கள் ஒன்று திரட்டப்படுவார்கள். இறை அச்சமுள்ளவர்களும் ஒன்று திரட்டப்படுவார்கள், இறைவனை மறுத்தவர்களும் ஒன்று திரட்டப்படுவார்கள். அதை வசனம் 86 சொல்கிறான். வ நசூகுல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம விருதா, பாவிகளை நாம் நரகத்தை நோக்கி ஓட்டிச் செல்லுவோம். விருதா அப்படின்னு சொன்னா, விருது என்பதற்கு தாகத்தோடு அவர்கள் அந்த நேரத்தில் இருப்பார்கள். ஓட்டிச் செல்லுகின்ற போது போ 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 அப்படின்னு விரட்டுகின்ற போது அவனுக்கு ஒரு விதமான ஏக்கம், ஒரு விதமான கவலை, அதுல தொண்டையெல்லாம் வறண்டு போயிடும். எதையாவது குடிக்க கொடுத்தா நன்றாக இருக்குமே என்று அவன் தாகத்தோடு இருப்பான். இந்த இரண்டு வசனங்களையும் ஓதிக்கொண்டிருக்கின்ற போது பேரறிஞர் இமாம் நவவி அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்கின்றார்கள், இறைவன் என்ன அருமையாக சொல்லுகின்றான் பார்த்தீர்களா என் அருமை மாணவர்களே. இறை அச்சம் உள்ளவர்களை பற்றி சொல்லுகின்ற போது ரஹ்மானை நோக்கி, இலர் ரஹ்மான், ரஹ்மானை நோக்கி அவர்கள் திரட்டி விடப்படுவார்கள். யோம நஹ்ஷுருல் முத்தகீன இலர் ரஹ்மானி, நாம் திரட்டுவோம். வஃபுதா, வஃபுதா என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நேரடியாக தூதுக்குழு அப்படின்னு அர்த்தம். ஒரு ராஜாட்ட இருந்து இன்னொரு ராஜாவுக்கிட்ட தூதுவர்கள் செல்வார்கள் அல்லவா, அந்த தூதுவர்களுக்கு தான் வஃப்துன்னு சொல்றது. அவ இறைவனுக்கு முன்னால் இறைவனை நோக்கி எழுப்பப்பட்டு கொண்டு செல்லப்படுகின்ற அந்த நல்ல அடியார்கள் தூதுக்குழுக்களை போல இருப்பார்கள். தூதுக்குழுன்னு சொன்னால் ஒரு அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளாக செல்லக்கூடியவர்கள். அவர்களுக்கு அரசு எல்லா சலுகைகளையும் செய்து கொடுக்கும், வாகன ஏற்பாடுகள் செய்து கொடுக்கும், நல்ல கண்ணியமாக அவர்களை நடத்தும். அதிலும் அவர்கள் எங்கே கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்றால் சொர்க்கத்தை நோக்கி அல்ல, ரஹ்மானை நோக்கி, அளவற்ற அருளாளனை நோக்கி அவர்கள் கொண்டு செல்லப்படுவார்கள். இந்த வார்த்தை தான் இமாம் நவவி அவர்கள் விளக்கம் சொல்ல நினைத்த வார்த்தை.
அதாவதுங்க, அல்லாஹ்விடம் நீங்கள் திரட்டப்படுவீர்கள் என்று சொல்வதற்கும் சொர்க்கத்திடம் கொண்டு செல்லப்படுவீர்கள் என்பதற்கும் ரஹ்மானிடம் கொண்டு செல்லப்படுவீர்கள் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. ரஹ்மான் என்றால் நீ எங்க கொண்டு செல்லப்படுறீங்க? அளவற்ற ஓர் அருளாளனிடம் நீங்கள் கொண்டு செல்லப்படுகிறீர்கள். வாங்க, ரஹ்மான் உங்களை கூப்பிடுகிறான், அளவற்ற அருளாளன் கூப்பிடுகிறான். அந்த சொல்லே எதை காட்டுகிறது என்றால், உங்கள் மீது ஒரு பெரிய அருள் பொழியவிருக்கிறது, ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்குத்தான் இறைவன் உங்களை கூப்பிடுகிறான், வாருங்கள் வாருங்கள். சொர்க்கம் என்று சொல்வதை விட ரஹ்மான் அளவற்ற அருளாளனிடம் நீங்கள் கொண்டு செல்லப்படுகிறீர்கள் என்கிற வார்த்தை ரொம்ப ஆழமானது. அதுவும் யாரு, நீங்க எப்படிப்பட்ட நிலையில் கொண்டு வரப்படுவீர்கள் என்றால், நல்லெண்ண தூதுக்குழுக்களைப் போல ஒரு அரசுக்கும் இன்னொரு அரசுக்கும் இடையில் தூதுவர்களாக செல்லக்கூடியவர்கள் எவ்வளவு கண்ணியமான ஒரு வாகனத்தில் அமர்த்தப்பட்டு, எவ்வளவு கண்ணியமான ஒரு ஆடை அணிவிக்கப்பட்டு, எவ்வளவு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு, எவ்வளவு கண்ணியமான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் வருவார்கள் என்று எண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரஹ்மான் ஆகிய இறைவனிடத்தில் நீங்கள் இறை அச்சம் உள்ளவர்கள் கொண்டு வரப்படுவார்கள். இந்த காட்சியை அப்படியே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த காட்சிக்கு அப்படி வாங்க. வ நசூக்குல் முஜ்ரிமீன, பாவிகளை நாம் ஓட்டிச் செல்வோம். நசூக் என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சாட்டையை கையில் வைத்துக்கொண்டு ஆடு மாடுகளை, ஒட்டகத்தை, குதிரையை விரட்டுவார்கள் அல்லவா? அடித்து போங்க போங்கன்னு அடித்து விரட்டுவார்கள் அல்லவா? இந்த எருமை மாடுகளெல்லாம் அடிக்கும் போது நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி அடித்து ஒன்று திரட்டப்படுவதற்குத்தான் நசூக்கு, நாம் ஓட்டி செல்வோம் என்று பொருள். ஆனால் நல்லவர்களை பற்றி சொல்கின்ற போது நாம் திரட்டுவோம், வாங்கன்னு சொன்னா எல்லாரும் வந்துருவாங்க. எங்க அப்படி இல்லை, வரமாட்டேன் வரமாட்டேன்பாங்க. அடிச்சு ஆடு மாடுகளை ஓட்டின மாதிரி ஓட்டிட்டு போவோம். எங்க? இலா ஜஹன்னம, நரகத்தை நோக்கி அவர்கள் கொண்டு செல்லப்படுவார்கள். விருதா, தாகத்தோடு கொண்டு செல்லப்படுவார்கள். விரட்டுற விரட்டல தொண்டையெல்லாம் வறட்சி அடைஞ்சிரும். இந்த இரண்டு காட்சிகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். நல்லவர்கள் எப்படி எழுப்பப்படுவார்கள், தீயவர்கள் எப்படி எழுப்பப்படுவார்கள் என்று பாருங்கள். இந்த இரண்டையும் ஒப்பிட்டு எல்லாம் வல்ல இறைவன் அந்த காட்சியை நம்முடைய கண்களுக்கு முன்னாலே எடுத்து காட்டுகின்றான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆஸ்புன் வாயில் மாதிரியான தீய மனிதர்களெல்லாம் அங்கே வந்து ஹப்பாப் அவர்களை பார்த்து, இங்க வாங்க ஹப்பாப், இந்த புடிங்க கூலி என்று சொல்ல முடியுமா?
நான் உலகத்தில் உங்களை ஏமாத்திட்டு இந்தா அப்படிங்க தங்க நகை, இந்தா அப்படிங்க வைர நகை, இந்தா அப்படிங்க முத்துக்கள் பவளங்கள் என்று சொல்ல முடியுமா? மறுமைனா என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இந்த உலகத்தில் இருந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு பல்லு தேய்ச்சிக்கிட்டு அழகழகாக ட்ரெஸ்ஸுகளை போட்டுக்கிட்டு எல்லாரும் ஈக்குவலாக வாழ்றதுக்கான ரைட்ஸ் கொடுக்கப்படுகின்ற உலகம் என்று பார்த்து கொண்டீர்களா? இந்த உலகத்தில் யார் யோக்கியமாக இருந்தீர்களோ, யார் ஏக இறைவனை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தீர்களோ அவர்களுக்கு மட்டும்தான் மறுமையில் சுகம், நிம்மதி, அளவற்ற கருணை இறைவனிடமிருந்து கிடைக்கப் போகிறது. நீங்கள் இறைவனை மறுத்து கொண்டு வாழ்வீர்கள், இறைவனை வணங்காமல் இருப்பீர்கள். எங்களுக்கு நாங்கள் கூட்டமாக எக்கச்சக்கமான கடவுளை வணங்கினா தான் யாராவது ஒரு ஆளா எங்களை கைவிடாமல் காப்பாற்றுவார் என்று ஒரு அவநம்பிக்கையின் விளிம்பில் நின்று கொண்டே நீங்கள் உங்களுடைய கோட்பாட்டை, இறை கோட்பாட்டை அமைத்துக் கொள்வீர்கள். ஆனால் உங்களையும் எழுப்பி அந்த ஏக இறைவன் தன்னை வணங்கியவர்களையும் உங்களையும் ஒன்று போல் நடத்த வேண்டும் என்று வேறு நினைப்பீர்களோ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மறுமையிலே அவன் யாரென்றால் ரஹீம். தன்னை நம்பி ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு மட்டுமே அவன் அன்பு செலுத்தக்கூடியவனாக இருப்பான் என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து வசனம் 87 சொல்கின்றான், ல எம்லிகுன ஷஃபாஅத இல்லா மனித்தகத இந்தர் ரஹ்மானி அஹ்தா. அங்கே யாரும் அளவற்ற அருளாளனிடம் உறுதிமொழியை, வாக்குறுதியை யார் எடுத்துக்கொண்டார்களோ அவர்களை தவிர வேறு யாரும் அவனிடத்திலே அன்றைய தினத்தில் பரிந்துரைக்கும் சக்தியை பெறமாட்டார்கள். யாரும் யாருக்கும் பரிந்துரையெல்லாம் பண்ணிக்கிட முடியாது. அவரவர்களும் அவரவர்களுடைய பாடுகளை பார்த்து கொண்டு அவரவர்களுக்கு அவர்களுக்கு தயாரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பலன்களை, விளைவுகளை, நன்மை என்றால் நன்மை, தீமை என்றால் தீமை அடையக்கூடிய ஒரு உலகமாக அது இருக்கும். யார் தான் பரிந்துரைக்க முடியும்னா, நீங்க நினைக்கிற மாதிரி இந்த உலகத்திலே இறைவனை தவிர்த்து விட்டு நீங்கள் வணங்கி கொண்டிருந்த கடவுளர்களெல்லாம் உங்களுக்கு வந்து பரிந்துரைப்பார்கள் என்று நினைக்காதீர்கள். அவர்கள் பரிந்துரைக்க மாட்டார்கள் என்பது மட்டுமல்ல, உங்களுக்கு எதிராகவும் திரும்பி விடுவார்கள். யக்கூனு அலைஹிம் லித்தா, உங்களுக்கு ஏர் எதிராக அவர்கள் வந்து சாட்சி சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்பதை இந்த மொத்த வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை 4 தலைமுறை டி LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.